ஃபைபர் ரிச் புரோட்டின் இரவு குருபாக குரு வைத்திய உணவே மருந்து. எனதருமை ஜெம்சியின் குடும்ப உறவுகளை கவனமாக பார்த்துக்குங்க. The best protein food with ஃபைபரோட. So என்னென்னு பார்த்துடலாங்களா? தெளிவாக பார்த்துக்குங்க. நீங்கள் பயன்படுத்துகிற அதே கடை சம்பா ரவை தான், வீட்டு தயாரிப்பில். ஓகேங்களா? பிராண்ட் என்னன்னு உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். மூன்று வகையான காய்கறி, சரிங்களா? கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, ஓகே, சேர்த்திருக்கோம். மற்றபடி சுத்தி செய்திருக்கிறோம். தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் உள்ளே கொண்டு வந்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு க்ளோஸ் வைக்கிறோம் பாருங்கள். ஸ்ட்ரீமில் கொடுத்துருக்குறோம் வேக்காடு. இந்த கோதுமை ரவையுடைய, வீட்டு ரவையுடைய சத்துக்கள் வீணாகாத மாதிரி ஸ்ட்ரீமில் கொடுத்து நிறுத்தியிருக்கிறோம். ஸோ இப்போ சரியாக ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சா சரி. வேக்காடு விட்டுந்து எடுத்துருக்கோம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக டக்குன்னு தயாரிச்சுக்கலாம். இரண்டு வேளைக்கு கூட வச்சுக்கலாம். இப்போ தயாரிச்சிருக்கிற பக்குவம் எங்களுக்கு காலை வரை கெடாது. சூடெல்லாம் பண்ண வேண்டியதில்லை. இப்போ செய்திருக்கிற டைம் 7, காலையில் 10 மணி வரைக்கும் இது தாராளமாக பயன்படுத்துவோம் நாங்கள். எங்களுக்கு கெடாது. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தி செய்து பயன்படுத்தியிருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ ஈவினிங்கு டின்னருமாச்சு, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குமாச்சு. அத்த அவசரத்துக்கு வேலைக்கு போகிறவங்க, கேள்வி கேட்டவங்க சிம்பிளாக தெரிஞ்சுக்கங்க. வீட்டிலேயே செய்து பலன் பெற்றுக்கலாம். காலை நேரத்தில் எந்திரிச்சு அவதி அவதியாக போகையிலையும் நம்ம வீட்டு உணவையே செய்துக்கலாம். சுத்தி செய்கிறது ரொம்ப முக்கியம். காய்கறிகளை நல்லா மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க.